ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 399. ஓம் ஞானயோகவ்யவஸ்திதாய நமக. ஞான யோகத்தில் சமநிலையை அடைந்தவருக்கு நமஸ்காரம். ஆத்ம ஞானம் பெற தெய்வம் எது என்ற உண்மையை கண்டறிந்து மாயையின் பிடியிலிருந்து விடுபட கீதையில் மூன்று வித யோகங்கள் விவரிக்கப்பட்டுள்ளன. குரு தெய்வத்திடம் ஈடுபட்டு மூன்று வித யோகங்களிலும் ஊன்றி ஞானமாகிய யோகத்தில், அதாவது நான் என்பது உடல் அல்ல, பரமாத்ம ஸ்வரூபம் என்ற திவ்ய ஞானத்தை பெற்றுவிட்டவர் பாபா. அசையும் அசையா பொருள்கள் யாவற்றையும் வியாபித்து நிற்பது ஒரே பரம்பொருள் என்ற உணர்வு ஏற்பட்டு எல்லாவற்றையும் பாரபட்சமின்றி சமமாக நோக்கும் தன்மையை பெற்றுவிட்டு அந்த நிலையிலேயே நிலைத்து நின்று மக்களை நல்வழிப்படுத்தி வந்தவர். ஸ்லோகம் 400. ஓம் ஞானாக்னி தக்த கர்மணே நமக. ஞானம் என்ற தீயினால் செயல்களின் விளைவுகளை சுட்டரித்தவருக்கு நமஸ்காரம். புவியில் பிறந்த எல்லோருமே அவரவர்கள் ஆற்றும் செயல்களினால் உண்டாகும் பலன்களை, விளைவுகளை எதிர்கொண்டே ஆக வேண்டும். நல்ல செயல்கள் நல்ல பலன்களை ஈந்து மகிழ்ச்சியை அளிக்கின்றன. தீய செயல்கள் தக்க கடுமையான விளைவுகளை உண்டாக்கி துயருறச் செய்கின்றன. ஆனால் உண்மையான ஞானம், அதாவது ஆத்ம ஞானம் அல்லது தெய்வ உணர்வு பெற்றுவிட்ட ஒருவருடைய செயல்கள் அவை சுயநலமற்ற பலன் எதிர்பாராமல் ஆற்றப்படுவதால் அந்த ஞானி பெற்ற ஞானம் எனும் தீயினால் சுட்டெரிக்கப்பட்டு விடுகின்றன. கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் கூறுகிறார், பலனில் பற்றுதல் கொண்டுள்ள அறிவற்றவன் செயல்களை புரிவது போலவே ஞானியும் செயல்களை பற்றி எதுவுமின்றி மக்களின் நலனுக்காகவே செய்கிறார். பாபாவுக்கு எந்தவித பற்றும் கிடையாது, எந்தவித பலனையும் எதிர்பார்க்கவில்லை. மக்களின் நலன்களுக்காகவே மட்டுமே அவர் செயல்கள் புரிந்ததால் விளைவுகள் எதுவும் பாதிக்கவும் இல்லை, சுட்டரிக்கப்பட்டன அத்தனையும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவதத்தா.